கிராம சேவையாளர்கள் உட்பட கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் பலரும் கலந்து கொண்டிருக்கின்றனர். உண்மையிலே இந்த சமூகத்திலே கிராம சேவையாளர் அல்லது கிராம மட்ட உத்தியோகத்தர்களுக்கு இருக்கின்ற பொறுப்பு அல்லது வகிபாகம் என்பது உண்மையிலே இன்று நேற்றல்ல, தொடர்ச்சியாக அது பேணப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அண்மையிலே கூட இந்த நாட்டிலே ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்கின்ற போது அந்த வெள்ள பாதிப்புக்குள்ளானவர்களுடைய முழுமையான விவரங்களை பெற்று உறுதிப்படுத்தி சமர்ப்பிக்கின்ற பொறுப்பு கிராம அலுவலரையே சார்ந்திருக்கின்றது. குறிப்பாக கிராம அலுவலர்கள், சமுத்திய அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை சார்ந்தனவாகவே அந்த வெள்ள நிவாரணத்தினுடைய செயற்பாடுகள் கூட அமைந்திருக்கின்றன. இருந்தாலும் எங்களுடைய மாவட்டத்திலே பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் அல்லது தொடர்பாக பொதுமக்களுடைய தொடர்ச்சியான கோரிக்கைகளும் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட வண்ணம் உள்ளன. ஆகவே நான் நினைக்கிறேன், இந்த கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் என்பவர்கள் கிராமத்திலே தேடிச் சென்று மக்களை சந்தித்து அவர்களுடைய தேவையை ஆற்ற வேண்டிய கடப்பாடு உடையவர்களாக இருக்கின்றீர்கள். நீங்கள் அதனை செய்திருக்கின்றீர்கள். சில பேர் அதனை ஒரு சிலர் அவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்காத போது அந்த விடயங்கள் ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றதாக அல்லது பிரதிபலிப்பதாக அமைந்திருக்கின்றது. இந்த மாவட்டத்தில் இந்த பிரதேச செயலாளர் பிரிவை பொறுத்தவரையிலே 783 பேர் வெள்ளத்தாலே பாதிக்கப்பட்டவர்களாகவும் அதிலே 117 பேர் 25,000 ரூபாய் கொடுப்பனவுக்கு தகுதி பெற்றவர்களாகவும் இதுவரையிலே எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே உண்மையிலே இந்த பிரதேசத்திலே பல்வேறுபட்ட தாழ்ந்த நிலப்பரப்புகள், நான் பிரதேச செயலாளர் இங்கே கடமையாற்றியவன் என்ற வகையிலே இந்த பிரதேசத்தினுடைய பௌதிக சூழலை அறிந்தவர் என்ற வகையிலே இந்த வலிகாமம் கிழக்கு பிரதேசத்தினுடைய பல பகுதிகள் வெள்ள சூழ்நிலைக்கு உட்படக்கூடிய அல்லது வெள்ள ஆபத்துக்குரிய பிரதேசங்களாக இருக்கின்றன.